வணக்கங்க. நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக அரசியல் இருக்கிறாரு. மேற்கு மண்டலத்தினுடைய முக்கிய அரசியல்வாதியான திரு செங்கோட்டையன் அவர்கள். இவ்வளவு காலம் எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா காலம், எடப்பாடி காலம் என்று எல்லா காலங்களிலும் மந்திரியாக அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தியாக வந்திருக்காரு. ஒரு சில தோல்விகளை தவிர பல்வேறு சட்டமன்றங்களில் அவர் வெற்றி பெற்றிருக்காரு. நீண்ட கால சட்டசபையில் பயணிச்சிருக்காரு. இவ்வளவு பெருமை வாய்ந்த திரு K.A. செங்கோட்டையன் அவர்களுக்கு எப்படி இப்படி நீண்ட காலம் அவரை போன்ற மேற்கு மண்டலத்தில் இவ்வளோ காலம் அரசியலில் அவருக்கு நிகராக இருந்தவர் திரு முத்துசாமி அவர்கள் தான். அவரை விடமே ஆளுமை மிக்கவராகவும் அவருக்கு இணையாக அவரை தாண்டி ஒரு ஸ்டெப் மேலே அப்படிங்கிற அளவுக்கு திரு K.A. செங்கோட்டையன் அவர்கள் இருந்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவருடைய லக்கணம் மேஷம், அவரோட ராசி ஆயிலை நட்சத்திரம், கடகராசி. லக்கணாதிபதியான செவ்வாய் அவருக்கு பார்த்தீங்கன்னா சூரியனோட ஒரு பாகையில நெருங்கி இருக்கிறார். செவ்வாய் சூரியன் லக்னாதிபதியோடு மிக நெருங்கிய பாகையில் சூரியன் இருப்பது அவரின் தோற்றம், செயல், சிந்தனைகள் எல்லாம் அரசியல் சார்ந்து அதிகாரம் சார்ந்து நிலைப்பாடுகளில் தான் இருக்குங்க. இதை தான் நான் பல முறையில் சொல்லியிருக்கேன். லக்கணத்துக்கோ லக்னாதிபதிக்கோ 10ஆம் அதிபதிக்கோ ஜீவகாரகனுக்கோ மிக நெருங்கிய பாகையில் எவ்வளவு நெருங்கிய பாகையில் இருக்கோ அவ்வளோ தூரம் அவங்களுடைய ஆளுமைத்தன்மை அதிகமாக இருக்கும். அதாவது லக்னாதிபதியும் சூரியனுக்கு இருக்கிற இடைவெளி பார்த்தீங்கன்னா வெறும் 1 டிகிரி தான். இது ஆல்மோஸ்ட் 95% பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியோட சூரியன் கன்ஜெக்ஷன், அதாவது சேர்க்கை. சிலர் இதை சொல்லுவாங்க, லக்னாதிபதி அஸ்தங்கம் ஆயிட்டாரு, லக்னாதிபதி அஸ்தங்கமாட்டா அவர் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படியெல்லாம் பல பேர் பேசுவாங்க. ஆனால் பேசுறது ஒன்று நடைமுறை வாழ்க்கையில் வேற மாதிரி தான் விளையுங்க. நான் பல முறை பார்த்துருக்கிறேன், அஸ்தங்கம் அப்படிங்கிறத காட்டிலும் அந்த கிரகச்சேர்க்கைக்கான பலன்கள் சொல்கிற போது அது வெற்றியை தருது. இதை அஸ்தங்கம்னு சொல்லிட்டு அந்த ஜாதகருக்கான பலவீனத்தை மட்டுமே பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் அப்படி பார்க்கல. எவ்வளோ சாட்டா அந்த சூரியனோட அந்த லக்னாதிபதி கனெக்டா இருக்கும் அவ்வளோ தூரம் அவர் அரசியல் செல்வாக்கு மிக்கவராக இருப்பார். இப்போ இந்த வாழ்நாளில் அவர் எல்லா காலகட்டத்திலையும் தன்னுடைய அரசியல் பங்களிப்பை செலுத்தியிருக்காரு. அதாவது அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் ஒருத்தர் மினிஸ்டர் ஆனாங்க அப்படின்னா எடப்பாடி காலத்தில் அதில் செங்கோட்டையன் ஒருத்தர் மட்டும்தான் நடந்துச்சு. ஸோ அதுக்கு அவருடைய அமைப்பு தான் மிக முக்கியமான காரணம். இப்போ அவரோட அமைப்பில் பார்த்தீங்கன்னா சனி புத்தி நடக்குது. சூரியனுக்கு சனியோட பார்வை இருக்கு, 7ஆம் பார்வை இருக்கு. இந்த சூரியனுக்கு சனி பார்வை இருந்து இப்ப சனி புத்தி நடக்கிறதுனால சமீப காலமாக அவருக்கு அரசியலில் ஒரு தெளிவு நிலை இல்லாமலோ அல்லது அரசியல் அவருக்கு அங்கீகாரம் இல்லாத நிலையோ வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு அவர் 5ஆம் தேதி செப்டம்பர்ல ஒரு பெரிய மாற்றத்தை அறிவிப்பதாக சொல்லியிருக்காரு. ஆனாலும் ஜூலை 2026 வரைக்குமே சனி புத்தி நடக்கிற காலகட்டங்களில் அவரோட அரசியல் அந்தளவுக்கு பிரதிபலிக்காது. தன்னுடைய கருத்துக்கள் என்ன சொன்னாலும் மாற்றங்கள் கொண்டாலும் 2026 ஜூலைக்கு அப்புறம் அவருக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்மோஸ்ட் நல்ல ஏஜ்டு அரசியல்வாதி, நல்ல பொலிட்டீஷியன். இங்கே நான் சொல்ல வர கருத்து அப்படிங்கிறது முக்கியமான கருத்துங்கிறது, லக்கணாதிபதி சூரியனோட ஒரு பாகையில நெருங்கி இருக்கிறதுனால பிறந்த அத்தனை பேர்த்த விட இவருக்கு அதிக நாட்கள் அந்த அதிகாரத்திலேயே வாழக்கூடிய ஒரு நிலைப்பாடுகள் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சனி புத்தி நடக்கிற காலகட்டங்கள்லாம் அவருக்கு ஒரு சில தொய்வுகள் அரசியலில் ஏற்பட்டுச்சு. ஸோ அதெல்லாம் இந்த காலகட்டங்கள் இப்போ 2023 to 26 வரைக்கும் இந்த 3 இயர்ஸ் காலம் அவருக்கு அரசியலில் சற்று பின்னடைவு தான். இது கோச்சாரமோ தசாபுத்தியோ சற்று பின்னடைவு கொடுக்கும். பிறப்பு ஜாதகம் வலிமை அவர் எப்பொழுதுமே மரணத்து வரைக்கும் அது வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஸோ இந்த அவருடைய அரசியல் பயணங்கள் மேலும் வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கங்க. அடுத்து வேறொரு தருணத்தில் வேறொரு வீடியோ பதிவுடன் சந்திப்போம்.